நெல்லை ஜங்ஷன் சிஎன் கிராமம் லட்சுமிபுரம் பகுதியில் மழையால் வீடுகளை இழந்தவர்களுக்கு வீடுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அப்துல் வகாப், மேயர் ராமகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று இந்த வீடுகளை வழங்கினர். இதில் விழுதுகள் அறக்கட்டளை முன்னாள் அறங்காவலர் விஜயகுமாரி, திட்ட ஒருங்கிணைப்பாளர் நவீன் காஸ்ட்ரோ, திட்ட இயக்குனர் ஈவ்லின் லிசா காஸ்ட்ரோ, நிர்வாக இயக்குனர் பிரகாஷ், கவுன்சிலர் சுதாமூர்த்தி, தமிழர் உரிமை மீட்பு கள நிறுவனர் லெனின் கென்னடி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கொண்டிருக்கிறது. அதில் இப்பொழுது வீடு வழங்கும் திட்டத்தில் இப்பொழுது நமது
மரியாதைக்குரிய தாத்தா, நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் தாத்தா அப்துல், நேரமும் காலமும் இல்லாதனால ஏற்கனவே கொஞ்சம் இப்போ ஒரு 10 வீடுகளுக்கான சாவிகளை வந்து, ஏன்னா தாத்தா வந்து பக்கத்துல அந்த இன்னைக்கு சொல்ல
செய்து வருகின்றோம். குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவனை இழந்த பெண்கள் ஆகியோருக்கு வருவாய் பெருக்கு திட்டத்தின் அடிப்படையில் இலவசமாக ஆடுகள், பால் மாடு ஆகியவற்றை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு சீருடை குறைவாக இருக்கின்ற குழந்தைகளுக்கு 2 ஜோடி சீருடை, எழுது பொருட்கள் வழங்கி பள்ளி இடைநிற்றலுக்கு தடையாக இடை நிற்கக்கூடாது என்கின்ற நோக்கத்திலே எங்களுடைய நிறுவனம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.